ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அவ்வாறு வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் தலைவி வருந்தல் என்ற தலைப்பில் இருபத்தி நாலாவது பாடலில் கூடிய என் கணவர் என்னை கூடாமற் கலைக்க கூடுவதோ நும்மாலே என்ற அதனாலோ ஏடி என்னை அறியோரோ ஏடி என்னை அறியாரோ சபைக்கு வருவாரோ என்றுரைத்தேன். இதனாலோ எதனாலோ அறியேன். நாடிய என் பாங்கி மனமூடி நின்று போனாள். நன்னியனை வளர்த்தவரும் எண்ணியவாறு இசைத்தாள். தேடிய ஆயங்களெல்லாம் கூடி உரைக்கின்றார். திருத்தர் நடராயர் திரு கருத்தை அறிந்திலேனே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். கூடிய என் கணவர், அவர் ஆன்ம அணு ஒளி ஒளிக்குள் ஒளியாக கூடியுள்ளார். எனை கூடாமற் கலக்க கூடுவதோ நும்மாலே, கூடுவதே நும்மாலே. அனாதியான தடையற்ற இயக்கமாகிய பேராற்றல் பிண்டத்தில் ஜீவனில் ஜீவித்து வாழ உதவுகிறது. அதன் செயல்பாடு எண்ணம், நினைப்பு, கருத்து செயல்படுது. இவை யாவும் காற்றின் இயக்கமாகிய மனதின் வேலை. மனம் என்பது நாம் போகும் ஊருக்கு பயன்படும் ஒரு வாகனம். அந்த ஊர் போய் சேர்ந்தவுடன் இந்த வாகனம் நமக்கு தேவையில்லை.
அந்த ஊர் போனால் அவ்வளவுதான், நாம் திரும்புதலில் திரும்புதல் இல்லாத பேரின்ப சக்தி பெருவாழ்வாகிய மரணமில்லா பெருவாழ்வு. ஆக வாகனமாகிய மனம் ஜீவகாருண்யமாகிய பரோபகார செயல் செய்ய நீ உபகாரம் செய்ததால் உனக்கு ஆற்றல் கூடுகிறது. இந்த பரோபகார செயலை அறமீறாது உழைத்து தன் குடும்ப தேவை போக மீதமுள்ள பொய்ப்பொருளை தன் தரத்துக்கு தக்கவாறு தினசரி காலம் உள்ளவரை தடைபடாது நீ ஜீவகாருண்யம் செய்ய செய்ய உனக்கு ஆற்றல் அளவுக்கு அதிகமாக கூடினால் எதை பற்றியும் கவலைப்படாது தினசரி ஜீவகாருண்யம் ஆண்டவரிடத்து அன்பு கொண்டு பலன் எதிர்பாராது இதுவரை கிடைத்த ஆற்றலை நான் எனும் அகங்காரம் கொண்டு விரயம் செய்யாது, பொருள் புகழாதியை விரும்பாது, தன்னை மதியாது, நம் தலைவனை ம மட்டுமே மதித்து செயல்பட்டு மனதில் என்ன அலை நின்றால் உலகறிவு கடந்து அருளறிவு பெற்று அறிவினில் ஓர் அறிவாய் நிற்கும் போது கூட இந்த மனமாகிய வாகனம் தேவை. ஏனென்றால் காலம் உள்ளவரை நம் பெருமான் புறப்பற்றை அகற்றத் தொடங்காதே பெண்ணே என்கின்றார். எனவே எக்காலத்தும் ஜீவகாருண்யம் செய்து கொண்டே இருப்பது நம் வேலை. எனவேதான் என்னை கூடாமற் கலைக்க கூடுவதோ நும்மாலே என்கின்றார். அவர் வந்து கூடிவிட்டால் மனதின் வேலை முடிந்துவிட்டது. ஆக நாம் செயல்பட செயல்பட நாம் செய்த இந்த பரோபகார செயலால் ஏற்படக்கூடிய ஆற்றல் நம்முடைய பேங்க் அக்கவுண்டில் போய் சேர்ந்து கொண்டே இருக்கும். நீ சேர்த்த மெய்ப்பொருளை நீதான் எடுக்க முடியுமே தவிர வேறு யாராலையும் எடுக்க முடியாது. இந்த பேங்க் அக்கவுண்டை இம்மை இன்ப வாழ்வு, மறுமை இன்ப வாழ்வு, பேரின்ப வாழ்வு ஆக இந்த மூன்று வாழ்வுகளிலும் நீ எடுக்கலாம். அதனால்தான் நாம் பெருமான் வடலூர் பெருவழியில் இடுவாழ் மேடை அமைத்துள்ளார். அவ்வாறு நாம் செத்தவர் சிரித்தாங் எழுந்திரல் அத்தனை எனக்கருள் அருட்பெருஞ்சோதி என்பார். அவ்வாறு நாம் எழும்பும் பொழுது இந்த திரும்ப பேரருள் நமக்கு நாம் வாழ்கின்ற வாழ்க்கையில் நமக்கு உதவி செய்யும். இதையெல்லாம் நம்பி நூறு பர்சன்ட் நம்பி நாம் செயல்பட்டால் செயல்படணும். ஆமான்னு அலட்சியம் செய்து விடாது நம் சர்க்குருவை நம்பணும், நம்பியே ஆக வேண்டும். ஏடி என்னை அறியாரோ சபைக்கு வருவாரோ என்றுரைத்தேன். மனம் ஜீவதயவு புரிந்து ஆன்ம ஒளி ஆற்றல் கூடியுள்ளது. இப்போ ஆன்மாவாகிய சபைக்கு கடவுள் வரணும் மனம் கூறுகிறது. அப்போ நீ சிறுநெறி செல்லாது, பெருநெறியில தான் போனாய். பொய்நெறி விடுத்து மெய்நெறி நின்று கருணையும் சுவம் பொருளென காண பசித்தோர் முகம் பார்த்த அன்னவரம் செய்தே உன்னை செய்தாய், உன்னை அவர் பார்ப்பார். என்ன நீ அருட்கண் நோக்கம் கொண்டுதானே பார்த்தே நீ கொல்லா விரதம் கொண்டாய். மேலும் அதனை உன்னை உன்னை எடுத்துக்கொள்வார், உன் உயிரில் பொருந்துவார், உன் உயிருக்கு உயிரிலும் பொருந்துவார் என கூறிய அவள் கூறியவர் உண்மை கடவுள். அதனால்தான் அகவலிலே சபையெனது உளமென தான் அமர்ந்து எல்லா பாதுகாப்பும் வழங்கி சத்திய ஞான சபையை தன்னுள் கண்டு எல்லா பேராற்றலையும் சித்திவளாக திருமாளிகையில் முப்பத்தொன்று ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலில் பெற்றார். இதனை பெற்றேன், பெறுகின்றேன், பெறுவேன். என்னை போல் நீங்களும் பெறுவதற்கு எந்த தடையும் இல்லை, அஞ்ச வேண்டாம், இது சத்தியம் என்கின்றார் நம் ஐயா. என்றுரைத்தேன். இதனாலோ எதனாலோ அறியேன். நாடிய என் பாங்கி மனமூடி நின்றாள். அருளியலை பற்றி எடுத்து கூற கூற என் மனம் உலகில் வெறுப்பு கொண்டதால் என்னை விட்டு மறைந்து போனாள். ஆன்மாவை அறியவில்லை இந்த மனம். முதற்பாங்கி வளர்த்தவளும் மதர்ப்புடன் செல்கின்றாள். காற்றின் இயக்கம் ஜீவனை வளர்க்கிறது. வளர்த்த தாய் கூறும் மனம் இயற்கை குணமாக ஜீவகாருண்யம் செய்து ஆன்ம அறிவை கொண்டே கடவுளை அடையணும் என கூறியும் வளர்த்த தாயின் சொல் கேளாது வளர்ந்து தன் இஷ்டத்துக்கு திமிராக போகிறாள் இந்த மனம். தேடிய ஆயங்கள்லாம் கூடி உரைக்கின்றாள். ஆயங்களெல்லாம் மனதை கொண்டு ஜீவகாருண்யம் செய்த ஆன்மலாபம் தேடிய மனமாகிய பெண்களெல்லாம் இவள் உய இவளின் உலகியல் செயலை எண்ணி வெறுத்து கூறுகின்றனர். ஆக இருவ ஆக இந்த தலைவி வருந்தல் என்ற தலைப்பில் இருபத்தி நாலு பாமாலையிலும் தனித்தலைமை பெரும்பதியை நிபுணர், வள்ளல், சித்தர், அண்ணல், நிறுத்தர், பத்தர் புகழ், நல்ல நடராயர், துண்ணு நடராயர், அத்தர் நடராயர், சுத்தர், பெரியர், விண்ணர், பண்ணவர், கருத்தர், வித்தகர், திருத்தர் என பதினாறு நிலை நின்று போற்றுகிறார். ஆக ஞானத்தில் ஞானமாகிய பதினாறாம் நிலை உலகறிவு கடந்த அருளறிவு பெற்று நிற்கின்ற போது நம் திருத்தி சன்மார்க்க சங்கத்தை அடைவித்து இகத்தே பரத்தை மகிழ் பெற்று மகிழ்வதற்காக திருத்திய நடராஜர் திருக்கருத்தை நம் பெருமான் கூற நாம் தெளிவு பெற்று அந்த தெளிவை பெற ஜிவகாருண்யம் செய்ய செய்ய அவர் நம்முடன் கூடுவார், சத்தியமாக கூடுவார். ராமலிங்காவயம். திருச்சிற்றம்பலம்.